தாம் வரதுக்குள்ளே பல்லவ சைனியம் வாதாபி அடைஞ்சு முற்றுகையிட்டு விட்டா முன்னெச்சரிக்கை இல்லாம நேர்ந்த அந்த பெரு விபத்துனால வாதாபிக்கு வடக்கே மூன்று காத தூரத்துல இரு பெரும் சைனியங்களும் மரணாவஸ்தையில் இருந்த மனிதர்களுடைய பரிதாப ஓலமும் அன்று சாயங்காலம் ஒரு பெரும் இடையூறு ஏற்பட்டுச்சு. வெகு காலமா இல்லாத வழக்கமா அஜந்தாவில கலை விழா நடந்து அரைக்குறையா முடிவுற்று ஒரு மாதத்துக்கு மேல ஆயிடுச்சு. அந்த ஒரு மாதமும் வடக்கே இருந்து வாதாபியை நோக்கி விரைந்து வந்த சளுக்க சைனியத்துக்கும் தெற்கே இருந்து படையெடுத்து வந்த பல்லவ சைனியத்துக்கும் ஒரு பெரிய போட்டி பந்தயம் நடந்துட்டு இருந்துச்சு. வாதாபிய முதல்ல யாரு அடைவது அப்படிங்கிற அந்த விரைவு பந்தயத்துல பல்லவ சைனியமே வெற்றி அடைஞ்சது. வழியில யாதொரு எதிர்ப்பும் இல்லாம தங்கு தடை இல்லாம பொங்கி வர சமுத்திரத்தை போல முன்னேறி வந்த அந்த பல்லவ சேனா சமுத்திரமானது சளுக்க சைனியம் வடக்கே இன்னும் ஆறு காத தூரத்துல இருக்கிறப்பவே வாதாபிய அடைஞ்சு அந்த மாபெரும் நகரத்துடைய கோட்டை மதில நாலாபுறமும் சூழ்ந்துருச்சு. திடீர்னு முன்னெச்சரிக்கை இல்லாம நேர்ந்த அந்த பெரு விபத்துனால வாதாபி மக்கள் கதி கலங்கி போனாங்க. புலிகேசி சக்கரவர்த்தியுடைய வீர சௌரிய பராக்கிரமங்களையும் அவருடைய புகழானது கடல்களுக்கு அப்பாலுள்ள தூர தூர தேசங்களிலெல்லாம் பரவி இருப்பதையும் எண்ணி பெருமிதத்தோடு இருந்த வாதாபியின் மக்கள் தங்கள் நாட்டு மேல இன்னொரு நாட்டு அரசன் படையெடுத்து வரக்கூடும் அப்படின்னு கனவுல கூட எதிர்பார்க்கல. சற்றுமே எதிர்பாராத சமயத்துல களங்கமற்ற வானத்திலிருந்து விழுந்த பேரிடி மாதிரி வந்த அந்த பல்லவ படையெடுப்பு அவங்களுக்கு பிரமிப்பையும் திகைப்பையும் உண்டாக்குச்சு. நகரத்துல அந்த சமயத்துல சக்கரவர்த்தி இல்லைங்கிறதும் கோட்டை பாதுகாப்புக்கு போதுமான சைனியமும் இல்லைங்கிறதும் ஜனங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்சிருந்துச்சு. இதனால நகரமாந்தர்ல பெரும்பாலோர் என்றுமே அறியாத பீதிக்கு உள்ளானாங்க. பௌத்தர்கள் கிட்ட விரோத பாவம் கொண்டிருந்த சமணர்கள், சைவர்கள், சாக்தர்கள் இவங்கெல்லாம் அஜந்தா கலை விழா உண்மையிலேயே பௌத்தர்களின் சதியாலோசனை சூழ்ச்சி அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. பொதுமக்களுடைய கோபத்தாக்குதலுக்கு உள்ளாகாம பௌத்த விகாரங்கள், பௌத்த மடங்கள் ஆகியவற்றை காப்பாற்றும் பொருட்டு வாதாபி கோட்டை தலைவன் பீமசேனன் மேற்படி விகாரங்களுக்கும் மடங்களுக்கும் விசேஷ காவல் போட வேண்டியதா போயிடுச்சு. அத்தோடு ஜனங்களுடைய பீதியை போக்கி தைரியம் ஊட்டுறதுக்காக சக்கரவர்த்தியிடமிருந்து அவசர தூதர்கள் மூலமா வந்த திருமுக ஓலைய வாதாபி நகரத்துடைய நாட்சந்திகள்ல எல்லாம் தளபதி பீமன் வாசிக்க பண்ணியிருந்தான். சக்கரவர்த்தி அந்த திருமுகத்துல நர்மதை கரையிலுள்ள மாபெரும் சளுக்கர் சைனியத்தோடு தாம் வாதாபியை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருப்பதாகவும் வேங்கி நாட்டிலிருந்து இன்னொரு பெரும் சைனியம் வந்து கொண்டிருப்பதாகவும், ஒருவேளை தாம் வரதுக்குள்ளே பல்லவ சைனியம் வாதாபி அடைஞ்சு முற்றுகையிட்டு விட்டா அதுக்காக நகர மக்கள் மனம் கலங்க வேண்டாம்னு பல்லவ சைனியத்தை நிர்மூலம் செய்து வாதாபியை கூடிய சீக்கிரம் முற்றுகையிலிருந்து விடுதலை செய்வதாகவும் உறுதி கூறியிருந்தார்.
மேற்படி திருமுகத்தை நாட்சந்திகள்ல படிக்க கேட்ட பிறகு வாதாபி மக்கள் ஒருவாறு பீதி குறைந்து தைரியம் பெற்றாங்க. நர்மதை கரையிலிருந்து சளுக்க பெரும் படையோடு புலிகேசி சக்கரவர்த்தி வாதாபிக்கு நாலு காத தூரத்துல வந்து சேர்ந்த போது தமக்கு முன்னால பல்லவ சைனியம் வாதாபியை அடைந்து கோட்டையை சூழ்ந்து கொண்டது அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே பிரயாணத்தை நிறுத்தி கொண்டாரு. வேங்கி சைனியம் வழியில பல காடு மலை நதிகளை கடந்து வர வேண்டி இருந்தபடியால அது வந்து சேர இன்னும் சில காலம் ஆகும் அப்படின்னு தெரிய வந்துச்சு. இந்த நிலைமையில புலிகேசி சக்கரவர்த்தி தமது மந்திரிகளையும் படை தலைவர்களையும் கலந்தாலோசிச்சு உடனே போர் தொடங்காம சில நாள் காத்திருக்கலான்னு முடிவு செஞ்சார். வேங்கி சைனியமும் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா பல்லவ சைனியத்தை ஒரு பெரும் தாக்காக தாக்கி நிர்மூலம் செஞ்சிடுறது அப்படின்னும் அது வரைக்கும் அப்ப வந்து சேர்ந்திருந்த இடத்திலேயே தங்குவதுன்னு தீர்மானிச்சிருந்தார். ஆனா அவருடைய தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு போர்க்கலையில மகா நிபுணர்களான மாமல்ல சக்கரவர்த்தியும் சேனாதிபதி பரஞ்சோதியும் இடம் கொடுக்கல. முதல்ல வாதாபி கோட்டையை தாக்குறதா அல்லது புலிகேசியுடைய தலைமையில் உள்ள சளுக்க பெரும் படையை தாக்குறதா அப்படிங்கிற விஷயம் பல்லவ சேனை தலைவர்களுடைய மந்திராலோசனை சபையில விவாதிக்கப்பட்டுச்சு. வந்த காரியம் வாதாபியை கைப்பற்றுவதே ஆதலால உடனே கோட்டையை தாக்கணும்னு மானவன்மரும் அச்சுதவர்மரும் அபிப்பிராயப்பட்டாங்க. வேங்கி சைனியம் வர்றதுக்குள்ள புலிகேசியை தாக்கி ஒழிச்சிடணும் அப்படின்னும், வாதாபி கோட்டை எங்கேயும் ஓடி போய் விடாதுன்னு, அதன் முற்றுகை நீட்டிக்க நீட்டிக்க பிற்பாடு அதை தாக்கி பிடிப்பது சுலபமாகிவிடும்னு சேனாதிபதி பரஞ்சோதி சொன்னார். ஒற்றர் தலைவன் சத்ருக்கணன் சேனாதிபதியை ஆதரிச்சான். மாமல்லரும் அந்த யோசனையையே முடிவாக ஒப்புக்கொண்டார். அதனால வாதாபி கோட்டையின் முற்றுகைக்கு ஒரு சிறு படையை மட்டுமே நிறுத்திட்டு பல்லவ சைனியத்துடைய மற்ற பெரும் பகுதி வடக்கு நோக்கி கிளம்புச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட புலிகேசி சக்கரவர்த்தி இனிதாம் பின்வாங்கி சென்றா சளுக்க சாம்ராஜ்யத்துடைய மதிப்பு சின்னாபின்னமாகிவிடும் அப்படிங்கிறத உணர்ந்து போருக்கு ஆயத்தமானார். வாதாபிக்கு வடக்கே மூன்று காத தூரத்துல இரு பெரும் சைனியங்களும் கைகலந்துச்சு. அந்த காட்சியானது கீழ் சமுத்திரமும் மேல் சமுத்திரமும் தங்குதடையின்றி பொங்கி வந்து ஒன்றோடொன்று மோதி கலந்ததை போல இருந்துச்சு. மூன்று பகலும் இரவும் கோரமான யுத்தம் நடந்துச்சு. ஆயிரம் பதினாயிரம் வீரர்கள் வாளால வெட்டுண்டும் வேல்களால குத்துண்டும் போர்க்களத்துல மாண்டு விழுந்தாங்க. வீர சொர்க்கம் அடைந்தவர்களுடைய சவங்கள், கால்வேறு கைவேறு தலைவேறான உயிரற்ற உடல்கள் போர்க்களத்துல மலை மலையா குவிஞ்சுது. இறந்து போன யானைகளின் உடல்கள் அங்கங்க கருங்குன்றுகளை போல காட்சி கொடுத்துச்சு. மனிதர் உடல்களின் மீது குதிரைகளுடைய உடல்களும் குதிரைகளுடைய சவங்கள் மீது மனிதர்களுடைய பிரேதங்களுமா கலந்து கிடந்துச்சு.
மரணாவஸ்தையிலிருந்த மனிதர்களுடைய பரிதாப ஓலமும் யானைகளுடைய பயங்கர பிளிரலும் குதிரைகளுடைய சோகக் கனைப்பும் கேட்க சகிக்காத கோரப்பெரும் சப்தமாய் எழுந்துச்சு. போர்க்களத்திலிருந்து இரத்த ஆறுகள் நாலா பக்கமும் பெருக்கெடுத்து பாய்ந்து ஓடுச்சு. அந்த உதிர நதிகள்ல போர் வீரர்களோட வெட்டுண்ட கால் கைகள் மிதந்து சென்றது பார்க்க சகிக்காத கோர காட்சியா இருந்துச்சு. லட்சக்கணக்கான வீரர்களும் ஆயிரம் பதினாயிரக்கணக்கான யானைகளும் குதிரைகளும் ஈடுபட்டிருந்த அந்த மாபெரும் யுத்தத்தை நடந்தது நடந்தபடி வர்ணிப்பது நம்மால இயலாத காரியம். வால்மீகியையும் வியாசரையும் ஹோமரையும் கம்பரையும் போன்ற மகா நாடக ஆசிரியர்களுக்குத்தான் அதன் வர்ணனை சாத்தியமாகும். போரோட ஆரம்பத்திலிருந்தே ஒருவாறு கட்சிகளோட பலம் தெரிஞ்சிருச்சு. போர்க்கலையுடைய நுட்பங்களை அறிந்தவர்கள் போருடைய முடிவு என்ன ஆகும் அப்படிங்கிறத யூகித்து உணர்வதும் சாத்தியமா இருந்துச்சு. வாதாபிக்கு அருகில தங்கி சிரம பரிகாரம் செய்து கொண்டு பூரண பலத்துடனும் அளவில்லா உற்சாகத்துடனும் போரில் ஈடுபட்ட பல்லவ சைனியத்துடைய பெரும் தாக்குதலுக்கு முன்னால நெடுந்தூர இடைவிடா பிரயாணத்தினால களைப்புற்றிருந்த சளுக்க சைனியம் போர்க்களத்துல நிற்பதற்கே திணறுச்சு. சளுக்க சைனியத்துடைய பிரதான யானைப்படை வேங்கியில இருந்தபடியால அது வந்து சேராதது சளுக்க சைனியத்துடைய பலக்குறைவுக்கு முக்கிய காரணமா இருந்துச்சு. மூன்றாவது நாள் காலையில பல்லவ சைன்யத்துடைய வெற்றியும் சளுக்க சைன்யத்துடைய தோல்வியும் சர்வ நிச்சயமா தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு மத்தியானம் சளுக்க தளபதிகளும் மந்திரிகளும் புலிகேசி சக்கரவர்த்தியை சூழ்ந்து கொண்டு சாம்ராஜ்யத்துடைய நன்மைக்காக அவர் பின்வாங்கி சென்று எங்கேயாச்சும் ஒரு பத்திரமான இடத்துல வேங்கி சைன்யம் வந்து சேர்ற வரையில காத்திருக்கணும் அப்படின்னு வற்புறுத்தி சொன்னாங்க. அதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறத கண்டு சக்கரவர்த்தியும் அதுக்கு சம்மதிச்சாரு. சேதமாகாம மீதமிருந்த குதிரை படையுடைய பாதுகாப்போடு அன்றைய தினம் அஸ்தமித்ததும் சக்கரவர்த்தி பின்வாங்கி செல்ல வேண்டும்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. ஆனா மேற்படி முடிவை காரியத்துல நிறைவேற்ற அன்று சாயங்காலம் ஒரு பெரும் இடையூறு ஏற்பட்டுச்சு. மானவன்மரால விசேஷ போர் பயிற்சி அளிக்கப்பட்டிருந்த பல்லவ களிற்றுப்படைய கடைசியா உபயோகிக்கிறது அப்படின்னு வச்சிருந்து அன்னைக்கு சாயங்காலம் ஏவி விட்டாங்க. ஐயாயிரம் மத்த கஜங்கள் துதிக்கைகள்ல இரும்பு உலக்கையை பிடித்து சுழற்றி கொண்டு சளுக்கர் குதிரைப்படை மேல பாய்ந்தாப்ப பாவம் அந்த குதிரைகள் பெரும் பீதியடைந்து நாலாபுறமும் சிதறி ஓடுச்சு. அந்த குதிரைகளை விட வேகமா எஞ்சியிருந்த சளுக்க வீரர்கள் ஓடுனாங்க. அப்படி புறங்காட்டி ஓடிய சளுக்க வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்தி கொண்டு ஓடுனாங்க. அந்த மூன்றாம் நாள் இரவு முழுவதும் ஓடுகிற சளுக்க வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்தி சென்று வேட்டையாடுதல் நடைபெற்று கொண்டிருந்துச்சு. மறுநாள் சூரியோதயமானப்ப மூன்று தினங்கள் கடுமையான போர் நடந்த பயங்கர யுத்த களத்துல இறந்து போன சளுக்கருடைய உடல்களை தவிர உயிருள்ள சளுக்கர் ஒருவராவது காணப்படல.
வெற்றி முரசுகள் முழங்க, சங்கங்கள் ஆர்ப்பரித்து ஒலிக்க, ஜெய கோஷங்கள் வானலாவ, ஒரே கோலாகலத்துக்கு மத்தியில பல்லவ சக்கரவர்த்தியும் அவருடைய தளபதிகளும் ஒருவருக்கொருவர் வாகை மாலை சூடியும் வாழ்த்து கூறியும் பல்லவ சேனையடைந்த மாபெரும் வெற்றியை கொண்டாடினாங்க. இருந்தாலும் அவ்வளவு கோலாகலமான கொண்டாட்டங்களுக்கு மத்தியில அவர்களுடைய உள்ளத்துல ஒரு சிறு கவலை குடிகொண்டிருந்துச்சு. அது சளுக்க சக்கரவர்த்தி புலிகேசியுடைய கதி என்னவாச்சு அப்படிங்கிற கவலைதான். வாதாபி சக்கரவர்த்தி போர்க்களத்துல இறுதி வரை நின்று போராடி உயிரிழந்து விழுந்து வீர சொர்க்கம் அடைந்தாரா, அல்லது சளுக்க வீரர் பலர் புறங்காட்டி ஓடி போனதை போல அவரும் ஓடிவிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. போர்க்களத்துல அவரு விழுந்திருந்தா மாபெரும் சக்கரவர்த்திக்குரிய மரியாதைகளை அவருடைய உடலுக்கு செய்து கௌரவிக்க வேணும். ஒருவேளை அவர் ஓடி போயிருந்தா மறுபடியும் படை திரட்டி கொண்டு போருக்கு வரக்கூடும் அல்லவா? இப்படி நடந்திருக்குமா அப்படி நடந்திருக்குமா அப்படின்னு வெகு நேரம் விவாதிச்சதுக்கு அப்புறமா அதை பத்தி மேலும் விவாதிப்பதில் பயனில்லை அப்படிங்கிற முடிவு ஏற்பட்டுச்சு. சத்ருக்கனனுடைய தலைமையில போர்க்களமெல்லாம் நல்லா தேடி பார்த்து புலிகேசியுடைய உடல் கிடைச்சா எடுத்து வர்றதுக்கு ஏற்பாடு செய்துவிட்டு மாமல்லரும் மற்றவங்களும் வாதாபியை நோக்கி திரும்பினாங்க.